வணக்கம். Netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி கே லிதுஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரபல அழகி பயன்படுத்தும் அதிசொகுசு வாகனம் ஜனாதிபதி கோட்டாபாய உடையதாம். அம்பாந்தோட்டையில் பன்னிரண்டு வயது சிறுவன் வெட்டி கொலை, தந்தை படுகாயம். இலங்கைக்கு கிடைத்துள்ள பல கோடி ரூபாய் வரலாறு காணாத மாற்றம். நாட்டில் சமீப காலமாக மாரடைப்பால் அதிகளவான மரணங்கள். சுதந்திர கட்சியின் நெருக்கடி நிலைமை தொடர்பில் கலந்துரையாடல். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச பயன்படுத்திய அதிசொகுசு ரேஞ்ச் ரோவர் கிரக வாகனம் ஒன்றை பிரபல மாடல் அழகி பியூமி கன்சமாலி தற்பொழுது பயன்படுத்தி வருகின்றமை குறித்து மகேரட்ட அமைப்பின் தலைவர் சஞ்சய மெவத்த சட்டவிரோத சொத்து குவிப்பு பிரிவிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த அதிசொகுசு வாகனத்தை பியூமி எவ்வாறு பெற்றுக்கொண்டார் என்பது குறித்து சந்தேகம் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு பியூமியை பயன்படுத்துகின்றார்களா என்ற சந்தேகம் நிலவுவதாக தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் நேற்று மாலை இருதரப்பினருக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் தந்தையை கூரிய ஆயுதத்தினால் தாக்கி காயப்படுத்திய கும்பல் பன்னிரண்டு வயதுடைய மகனை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பிரதேசத்திலிருந்து தப்பியோடியுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்காக நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தேசிய பூங்காக்களுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவு மாற்றமடைந்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வஸ்காமுவ, குமண, வில்பத்து, புந்தல, உடவலவ, மின்னேரியா, கவுடுள்ள போன்ற தேசிய பூங்காக்களுக்கு அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மூலம் கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. சமீப காலமாக ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் செரில் பாலசிங்கம் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்பு மாரடைப்பால் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் கடந்த சில தினங்களில் மேற்கொள்ளப்பட்ட நியமங்களுக்கு எதிராக கட்சியின் பதில் பொதுச் செயலாளரால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டது. இவ்நெருக்கடி நிலைமை தொடர்பில் இன்று கலந்துரையாடி கட்சியின் இருதரப்பினராலும் இதுவரை தமக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து ஆவணங்களையும் ஆராய்ந்த பின்னரே இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என ரத்னாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.